Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பல மாவட்டங்களுக்கு மீண்டும் மண்சரிவு எச்சரிக்கை. இலங்கையில் தொடரும் சோகம், மற்றுமொரு அதிகாரி உயிரிழப்பு. உணவுப் பொருட்கள் கொள்வனவில் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். கொழும்பில் மீண்டும் கடும் மழை. அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ள மற்றொரு அவசர தொலைபேசி எண். தொடரும் இந்திய உதவி, பாலத்தை சுமந்து கொண்டு வந்த இந்திய விமானம். பேரிடரில் நேர்ந்த துயரம், மல்வத்து ஓயாவில் மீட்கப்பட்ட சிறுவனின் சடலம். இலங்கையை தாக்கவுள்ள மிகப்பெரிய நிலநடுக்கம், பேராசிரியர் எச்சரிக்கை. யாழ் தையிட்டி போராட்டத்தில் குழப்ப நிலை. கிண்ணியாவில் குழியொன்றிலிருந்து மீட்கப்பட்ட பெருமளவு ஆயுதங்கள். இலங்கையை மோசமாக தாக்கிய டித்வா புயல், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். சீரற்ற வானிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு நிலை 3 மண்சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 4 மாவட்டங்களில் உள்ள 40 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சிவப்பு மண்சரிவு எச்சரிக்கை நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. குருநாகல் ஹெட்டிபொல பகுதியில் சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த மின்சார அமைப்பை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை மின்சார சபையின் ஊழியர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். போவத்து வீரபோகுன பகுதியில் ஏற்பட்ட இடிபாடுகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நேற்று மதியம் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. வீரபோகுன ஆதார மருத்துவமனையிலும் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குளியாப்பிட்டி போதனா மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சுமார் 1 மணி நேரத்திற்கு பின்பு அவர் இறந்துள்ளார். 2007ஆம் ஆண்டு தம்புள்ளையில் சாதாரண ஊழியர் ஒருவராக பணிக்கு சேர்ந்த 41 வயதான அனுருத்த குமார 10 ஆண்டுகள் அங்கு ஊழியராக பணியாற்றிய பின்னர் 2017ஆம் ஆண்டு உக்குவெல மின் உற்பத்தி நிலையத்திற்கு நிரந்தர ஊழியராக மாற்றப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு முதல் அவர் ஹெட்டிபொல மின் நிலையத்தில் மின்சார ஊழியராக பணியாற்றி வந்தமை குறிப்பிடத்தக்கது.
மின்சார விநியோகத்தில் அடிக்கடி தடங்கல்கள் ஏற்படுவதால் குளிரூட்டிகள் வைத்து விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறு சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் வாராந்தம் மேற்கொள்ளப்படும் வழக்கமான உணவு நிலைய பரிசோதனையானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சம்மாந்துறை பிரதேச சபை கள உத்தியோகத்தர்களும் இணைந்து கொண்டதுடன் பிரதேசத்தில் உள்ள உணவகங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் இதன்போது விசேட கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டன. இந்த சோதனையின் போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற காலாவதியான மற்றும் பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட பெருமளவு உணவுப் பொருட்கள் கைப்பற்ற அளிக்கப்பட்டன. சுகாதார விதிமுறைகளை மீறிய வர்த்தகர்களுக்கு எதிராக நீதிமன்றில் பி ரிப்போர்ட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தற்போதைய காலப்பகுதியில் மின்சார விநியோகத்தில் அடிக்கடி தடங்கல்கள் ஏற்படுவதால் குளிரூட்டிகளில் வைத்து விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறு அவர்கள் மீண்டும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கொழும்பில் பல பகுதிகளில் மீண்டும் அடைமழை பெய்து வருகின்றது. சீரற்ற காலநிலையின் காரணமாக கடந்த சில தினங்களில் நாட்டில் பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த 3 தினங்களாக கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதியில் மழையற்ற காலநிலை நிலவி வந்தது. எனினும் இன்று மாலை முதல் கொழும்பின் பல பாகங்களில் கடும் மழை பெய்து வருகின்றது. எனவே ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இருக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் சேதம் குறித்து தெரிவிக்க வேளாண்மை மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு திணைக்களம் பல முறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி விவசாயிகள் பயிர் சேதம் குறித்து 1918 என்ற தொலைபேசி எண்ணை அழைத்து எளிதாக தெரிவிக்கலாம். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் நாட்டின் பல மாவட்டங்களில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தியுள்ளன. அதன்படி சம்பந்தப்பட்ட பயிர்களில் ஏற்படும் இழப்புகளுக்கு ஈடு செய்யும் நோக்கில் பயிர் சேதம் குறித்த தரவுகளை சேகரிக்கும் பணியை வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு திணைக்களம் தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் மோசமான வானிலை காரணமாக 20 மாவட்டங்களில் துண்டிக்கப்பட்ட தொலைபேசி இணைப்புகளில் சுமார் 75% தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இயக்குநர் general air vice marshal Bandula Herath கூறியுள்ளார். இந்திய பேரிடர் உதவிகளை ஏற்றிய 8வது விமானம் இன்று மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்திய அரசாங்கத்தால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படும் 10 பாலங்களில் இரண்டாவது பாலமான 53 மெட்ரிக் டன் எடையுள்ள 110 அடி நீளமுள்ள 2 வழி இரும்பு பெய்லி பாலத்தை விமானம் சுமந்து சென்றது.
இந்த பாலம் உட்பட இந்திய விமானத்தால் எடுத்து செல்லப்பட்ட பொருட்களை இலங்கை இராணுவ பொறியியலாளர் படையின் அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பின்னர் இந்த பாலம் நுவரெலியா பகுதியில் இந்திய இராணுவ பொறியியலாளர்கள் மற்றும் இலங்கை இராணுவ பொறியியலாளர் படையின் அதிகாரிகள் நிறுவப்பட உள்ளது. மேலதிகமாக படகுகள், சீனி மற்றும் ஜெனரேட்டர்களும் கொண்டு வரப்பட்டன. இவற்றை ஏற்றிக்கொண்டு இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய விமானமான C-17 12-4 இன்று மதியம் 1:30 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த நிகழ்வின் போது இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகாராலய அதிகாரிகள் குழுவும் இலங்கை இராணுவ பொறியியலாளர் படை மற்றும் இலங்கை விமானப்படை அதிகாரிகள் குழுவும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.
Anuradhapura Malwathu ஓயாவில் 8 வயது சிறுவனின் சடலம் ஒன்று இன்று காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சிறுவனின் சடலத்தை காவல்துறையினர், பிரதேசவாசிகள் மற்றும் மீட்பு படையினர் இணைந்து மீட்டுள்ளனர். அனுராதபுரம் மல்வத்து ஓயா மிகுந்தபுர பாலத்தின் மேலிருந்து கடந்த 2ஆம் திகதி காலை 6:30 மணியளவில் 40 வயது மதிக்கத்தக்க தாயொருவர் தனது இரு பிள்ளைகளுடன் மல்வத்து ஓயாவில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். இவ்வாறு தற்கொலைக்கு முயற்சித்த தாயை பிரதேசவாசிகள் இணைந்து காப்பாற்றியிருந்த போதிலும் கூட இரு பிள்ளைகளும் காணாமல் போயிருந்தனர். அவர்கள் இருவரையும் தேடி மீட்பு பணிகள் தீவிரமடைந்திருந்த நிலையில் இன்று 8 வயதுடைய சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 4 வயதுடைய மற்ற சிறுமியை தேடும் பணிகள் தீவிரமடைந்து வருகின்றன. குறித்த தாயார் மொரட்டுவ பகுதியை சேர்ந்தவர் எனவும் அவர் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நிலவி வந்த பேரிடர் சூழலால் பலர் தத்தமது உடைமைகள் அனைத்தையும் இழந்து அணிந்திருந்த ஆடையுடன் பல நாட்களை கழிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பது உண்மை. எனினும் எந்தவொரு சூழலிலும் எத்தகைய பொருளாதார நெருக்கடியிலும் இலங்கை மக்களாக நாம் அனைவரும் ஒன்று கூடி சகோதரத்துவத்துடன் மற்றவர்களை பற்றி சிந்தித்து செயற்பட வேண்டும் என்பது இத்தகைய சம்பவங்களால் மேலும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. இதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பலரும் நிவாரணங்களை வழங்கி வரும் நிலையில் அரசாங்கமும் பல நிவாரண உதவிகளை அறிவித்துள்ளது. எந்தவொரு உதவிக்கும் தொடர்பு கொள்வதற்கான அவசர இலக்கங்களும் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிக பெரிய அளவிலான நிலநடுக்க வாய்ப்பை கொண்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற மிகப்பெரிய நிலநடுக்க நிகழ்வும் இடம்பெறும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கையை அண்மித்திருக்கக்கூடிய இந்திய கவச தகட்டுடன் சேர்த்த பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அண்மித்த காலத்தில் அதிக நிலநடுக்கங்கள் பதிவாகுவது என்பது என்றோ ஒரு நாள் பாரிய நிலநடுக்கம் ஏற்படும் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இலங்கையினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காலநிலை சார் அனர்த்தத்தில் இருந்து மக்கள் மீண்டு கொண்டிருக்கின்றனர். ஆனால் இன்னமும் மத்திய மலைநாட்டில் பல பகுதிகளில் மீட்புப் பணிகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இலங்கை இந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டு வரும் நிலையில் முழுமையாக மீளுவதற்கு இன்னும் பல மாதங்கள் செல்லும் என்பது கசப்பான உண்மை. இன்னும் ஒரு நாள் இந்த புயல் இலங்கையில் தங்கியிருந்தால் இன்று நடந்த பாதிப்புகளில் 5 மடங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த அனர்த்தம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் போதுமான எச்சரிக்கை விடுக்கவில்லை என்றே நானும் கருதுகின்றேன். எச்சரிக்கை விடுத்திருந்தால் பாதிப்புகளை குறைத்திருக்க முடியும். இயற்கை அனர்த்தங்களை தடுக்க முடியாது. எனினும் திணைக்களங்கள் இன்னமும் வினைத்திறனாக செயற்பட்டிருக்க வேண்டும். வடகிழ் பருவக்காற்றை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் இறுதி வரை வடக்கில் மழைக்கான சாத்தியம் காணப்படுகின்றது. வடகிழ் பருவக்காற்று முடிவடைவதற்கு 2 மாதங்கள் இருக்கும் நிலையில் இந்த காலப்பகுதியில் சில காலங்களில் மிக கனமழையும் மிதமான மழையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தற்போதைய வளிமண்டல நிலைமையின்படி அடுத்து வருகின்ற 15 நாட்களுக்கு இது போன்றதொரு புயல் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த டிசம்பர் மாதம் முடிவடைவதற்குள் வங்காள விரிகுடாவில் 2 காற்று சுழற்சிகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இது மிகப்பெரிய அளவிலான மழையை தருமா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். பௌர்ணமி தினமான இன்று யாழ்ப்பாணம் தையிட்டி திஷவிகாரிக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்த போராட்டத்தில் போலீசார் குழப்பம் விளைவித்ததாக கூறப்படுகின்றது. போராட்டத்திற்காக அமைக்கப்பட்ட கூடாரங்களை போலீசார் அகற்றியுள்ளனர். இதன் காரணமாக போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டது. திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கண்டல்காடு சாவாறு பகுதியில் இன்று வெள்ள நீரால் ஏற்பட்ட குழியிலிருந்து பெருமளவிலான வெடிபொருட்களும் துப்பாக்கி ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் வடிந்த நிலையில் கால்நடை வளர்ப்போர் சாவாறு பகுதிக்கு சென்றபோது இந்த வெடிபொருட்களை கண்டு தகவல் அளித்துள்ளனர். இந்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இதன்போது கைக்குண்டுகள் 109, துப்பாக்கி ரவைகள் 1678 மீட்கப்பட்டு திருகோணமலை விசேட அதிரடிப்படையினரால் அவர்களை வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன. வெள்ள நீரின் அதிகரித்த ஓட்டத்தால் ஏற்பட்ட பாரிய குழியொன்றிலிருந்தே இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடல்காறு சாவாறு பிரதேசம் முன்னர் விடுதலை புலிகளின் பூரண கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இதன் காரணமாக இந்த ஆயுதங்கள் அவர்களால் புதைக்கப்பட்டு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த கிண்ணியா போலீஸ் பொறுப்பு அதிகாரியும் போலீஸ் பரிசோதகருமான NGK Fernando தெரிவித்தார். கனமழையால் ஏற்பட்ட வெள்ள நீரோட்டம் புதைக்கப்பட்டிருந்த இந்த ஆயுதங்களை வெளிக்கொண்டு வருகின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் குறித்து கிண்ணியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை 481 அதிகரித்துள்ளதுடன் 345 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் 16ஆம் திகதி முதல் இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையில் கூறப்பட்டுள்ள விடயமாக நாட்டில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு போன்ற அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், கேகாலை, புத்தளம், மாத்தளை மற்றும் கம்பளை ஆகிய பகுதிகளில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அதேவேளை 350 பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் அனர்த்தங்களினால் 51,765 குடும்பங்களை சேர்ந்த 1,88,974 பேர் இடம்பெயர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.